ஏஜ் அட்டன் பண்ணுற ஸ்டேஜில் உள்ள பெண் குழந்தைங்க, டெலிவரியான பெண்கள், முப்பது வயசு கடந்த பெண்கள் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா இந்த கருப்பு உளுந்து கஞ்சியை வாரம் மூணு தடவை எடுத்துக்கோங்க. உங்களோட எலும்பு மற்றும் கர்ப்பப்பைக்கு வலு கொடுக்கும். அதுக்கு போன் ஸ்ட்ரென்த்துக்காகவும் மாதவிடாய் மற்றும் பேறுகால சிரமங்களை குறைக்கிறதுக்காக கருப்பு உளுந்து, பெண்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பூங்கார் அரிசி, அந்த காலத்தில் புது மாப்பிள்ளைகளுக்கு அதிகமாக கொடுத்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, சர்க்கரையை கட்டுக்குள்ளே வைக்க உதவும் காட்டு யானம் அரிசி, அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி, எப்பொழுதும் இளமையாக வைக்க கருங்குரவை அரிசி, கெட்ட கொழுப்பை கரைக்க உதவும் குள்ளக்கார அரிசி, இதோட பச்சரிசி, பாசிப்பருப்பு, டைஜஷனுக்கு சுக்கு, ஃப்ளேவருக்கு ஏலக்காய், இது எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது அதில் மூணு ஸ்பூன் சேர்த்து அது கூடவே ஒரு கப் பால், ரெண்டு கப் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சிங்கன்னா அருமையான கருப்பு உளுந்து கஞ்சி ரெடி. இவ்வளோ ப்ராசஸ் செய்ய உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சேம் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி ரொம்ப ஹைஜீனிக்கான முறையில் Fit and Food Tamil அப்படிங்கிற பேஜில் இந்த கருப்பு உளுந்து கஞ்சி மாவு சேல் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் அண்ட் வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள்.